சூரிய மின் சக்தி திட்டத்திற்கு எதிர்ப்பு. திருகோணமலை முத்துநகர் விவசாயிகள் ஐந்து பேரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. திருகோணமலை நீதவான் முன்னிலையில் ஆறு விவசாயிகள் நேற்று முன்னிலைப்படுத்தப்பட்ட போது அவர்களில் ஐந்து பேரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. அதற்கமைய எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நான்காம் திகதி வரை ஐந்து விவசாயிகளும் விளக்கமறியலுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். சாரதியால் தவிர்க்கப்பட்ட பாரிய விபத்து. பண்டாரவளை போக்குவரத்து சபை பேருந்தின் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பயணிகள் பேருந்தில் ஏற்படவிருந்த பாரிய விபத்தை தவிர்த்து முப்பது பயணிகளின் உயிரை காப்பாற்றினார். நேற்று முன்தினம் மாலை பதுளையிலிருந்து பத்தேவல தெமோதர வழியாக பல்லகெட்டுவ நகரத்திற்கு சென்ற பண்டாரவளை போக்குவரத்து சபை பேருந்தில் பயணித்த பயணிகள் பாரிய ஆபத்து ஒன்றை எதிர்கொண்டுள்ளனர். எனினும் பண்டாரவளை போக்குவரத்து சபையில் பணிபுரியும் ஓட்டுநர் சுமிந்த கருணாரத்ன மற்றும் பேருந்தின் நடத்துனர் ஜெயவர்தன ஆகியோர் எடுத்த முயற்சியால் பயணிகள் காப்பாற்றப்பட்டுள்ளனர். ஆசிரியராக விரும்புவோருக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. பட்டதாரிகளை ஆசிரியர் சேவையில் இணைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கான போட்டிப் பரீட்சை உரிய காலப்பகுதியில் நடத்தப்படும் என அமைச்சு தெரிவித்துள்ளது. ரணிலுக்காக போராடியவர்களை கைது செய்ய நடவடிக்கை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கு விசாரணைக்கு வந்தபோது கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு வெளியே போராட்டத்தை ஏற்பாடு செய்த நபர்களை அடையாளம் காண விசாரணைகள் நடைபெற்று வருவதாக பொலிஸ் மா அதிபர் தெரிவித்தார். விக்ரமசிங்கவின் வழக்கு விசாரிக்கப்பட்ட போது நடந்த போராட்டம் நீதிமன்ற அவமதிப்பு சம்பவமாக கருதப்படுவதாக பொலிஸ் மா அதிபர் கூறியுள்ளார். யாழிலிருந்து சென்ற பேருந்துடன் மோதிய மோட்டார் சைக்கிள். கிளிநொச்சி ஏ நைன் வீதியின் பரந்தன் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். குறித்த விபத்து இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த அரச பேருந்துடன் மோட்டார் சைக்கிள் மோதியதாலேயே குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளது. லொறி நேருக்கு நேர் மோதி விபத்து. ஹொரவப்பத்தானை கடகஸ்திலிய பிரதான வீதியில் எலையாபாத்து பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பாடசாலை மாணவி உட்பட இருவர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்து நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியாவிலிருந்து அனுராதபுரத்திற்கு கண்ணாடி ஏற்றி சென்ற லொறி சாரதி தூங்கியதால் வீதியை விட்டு விலகி அருகிலுள்ள பாலத்தின் தடுப்பு வேலியில் மோதியதால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. வரலாறு தெரியாத விஜய். தெவக மாநாட்டில் விஜய் கச்சத்தீவு இந்தியாவுக்கு சொந்தம் என கூறியதை வரலாறு தெரியாத அரசியல் நோக்கத்துடனான ஏமாற்று நாடகமாக அகில இலங்கை தொழிலாளர் சமூகங்களின் கூட்டமைப்பின் தலைவர் என் வி சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் கச்சத்தீவு குறித்த கருத்துக்களை யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இவ்வாறு விமர்சித்துள்ளார்.
தமிழர் பகுதியில் பரபரப்பு சம்பவம். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு காவல்துறை பிரிவிற்குட்பட்ட விசுமடு மாணிக்க பிள்ளையார் ஆலய வளாகத்திலுள்ள மாமரத்தில் நபரொருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இதனையடுத்து சடலத்தை அவதானித்தவர்களால் காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் சம்பவ இடத்துக்கு சென்ற புதுக்குடியிருப்பு காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.